ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற ஞாபக சக்தியில ஒரு 5% வாங்கினாலே
ஏன் அசிங்கப்படுத்துற? ஏன் அசிங்கப்படுத்துற?
இப்போ வரைக்கும் இல்ல சொல்றேன், எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லையா அது. அதனால சரி ஓகே, அந்த பாட்டை மட்டும் பாடிட்டீங்கன்னா அந்த மெய்யழகன்ல வந்த அந்த அத்தான்.
பொன்மணி மேகலையாடுதே, உன் விழிதானிடம் தேடுதே, பெண்ணுடல் பார்த்ததும் நாணுதே, இன்பத்தில் வேதனையானதே, என்னத்தான் என்னத்தான் உன்னை எண்ணித்தான், உடல் பின்னத்தான் வேதனை பின்னத்தான், சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான், என்னை சொர்க்கத்தில் தேவனும் சோதித்தான், மோகன்தான் சிந்தும் தேகந்தான், ராகத்தில் நான் நிற்க ஆனந்தம் தான், இந்த மான் உந்தன் சொந்த மான். Thank you, thank you.
Bro, அடுத்த வருஷம் கண்டிப்பா பெஸ்ட் பிளேபேக் சிங்கருக்கான அவார்டு நீங்க வாங்கிட்டு தான் போவீங்கன்னு நினைக்கிறேன். செம ப்ரோ,
ஏற்கனவே திட்டிக்கிட்டு இருக்காங்க எல்லா பாட்டையும் மியூசிக் டைரக்டரே பாடுறீங்கன்னு. இதை நம்மளும் பாடி தேவையாது.
சூப்பர். உண்மையிலேயே உங்களோட மிகப்பெரிய டேலண்ட் இதன் மூலமா வந்திருக்கு ப்ரோ. எனக்குமே இது சூப்பர் சர்ப்ரைஸ் தான்.
Thank you bro, thank you, thank you, thank you, thank you so much.
So yeah, super bro, all the best. Yeah.